ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த SAM THE STORM சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பிரபலமான ஹீரோயின் இறக்கும் தருவாயில் தன்னோட கோடிக்கணக்கான சொத்துக்களை தானம் செஞ்ச விஷயத்தை பற்றியும் அந்த ஹீரோயின் யாரு அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, சினிமா பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெள்ளித்திரையில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பலரும் பிற்காலத்தில் நடிகர் நடிகைகளாவோ அல்லது குணச்சித்திர கலைஞர்களாவோ மாறுறது சகஜம்தாங்க. சினிமாவில் ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டா போதும் பெரிய செலிபிரிட்டி ஆயிடலாம் அப்படின்னு பல பேரும் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி சினிமா வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு வேணால் கவர்ச்சியாக தெரியுமே தவிர பல நடிகர் நடிகைகளோட வாழ்க்கையில் கண்ணீர் கதையாக வரவழைச்சிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஹீரோயின் தன்னோட அழகுக்கு பேர் போனவங்க தான். பல முன்னணி நடிகர்கள் இவங்களோட ஜோடி போட்டு நடிக்கிறதுக்காக போட்டி போட்ட காலம் கூட உண்டு. சினிமாவில் பிரபலமாக வலம் வந்த இவங்களோட வாழ்க்கையில் விதி விளையாண்டதுனால பல இன்னல்களையும் சந்திச்சாங்க. இந்த ஹீரோயின் யார் அப்படின்னா பிரபல நகைச்சுவை நடிகரான கிருஷ்ணமூர்த்திக்கும் கர்நாடக இசை பாடகியான எம் எல் வசந்தகுமாரிக்கும் மகளா பிறந்தவர் தான் ஸ்ரீவித்யா அவர்கள். ஸ்ரீவித்யா பிறந்து ஒரே வருஷத்தில் தன்னோட அப்பா ஆக்சிடென்ட்டால உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதனால குடும்ப பொறுப்பு எல்லாமே தன்னோட அம்மாவுக்கு வந்திருக்கு. அதனால குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை காரணமாக தன்னோட பதினாலு வயசுலேயே நடிக்க வந்திருக்காங்க ஸ்ரீவித்யா அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவருட்செல்வன் அப்படிங்கிற படத்தின் மூலியமா தமிழ் திரையுலகில் அறிமுகமாயிருக்காங்க. தெலுங்குலேயும் இவங்க நிறைய படம் பண்ணியிருக்காங்க. தன்னோட நடிப்பு திறமையினாலையும் நடனத்தினாலையும் தன்னோட அழகுனாலையும் ஸ்ரீவித்யாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியிருக்கு. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனரான கே பாலச்சந்தரோட இயக்கத்தில் வெளிவந்த அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படத்தின் மூலியமா ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனோட சேர்ந்து ஸ்ரீவித்யா நடிச்சாங்க. அந்த படம் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து அந்த படம் தெலுங்குலேயே ரீமேக் செய்யப்பட்டுச்சு. தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி ரெண்டு மொழிகள்லையுமே ஸ்ரீவித்யா தான் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அந்த காலத்தில் கமலஹாசனோட சேர்ந்து பல படங்களில் ஸ்ரீவித்யா நடிச்சாங்க. அதன் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரியல் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் ரியல் வாழ்க்கையிலுமே காதல் ஜோடிகளாக வந்தாங்க. ஆனால் அவங்களோட திருமணத்துக்கு ஸ்ரீவித்யாவோட அம்மா ஒத்துக்காததுனால ரெண்டு பேரும் தன்னோட காதலை முறிச்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மலையாள டைரக்டரான ஜார்ஜ் தாமஸ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தன்னோட கணவரோட விருப்பத்துக்கு ஏற்ப சினிமாலேருந்து விலகி இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையை தலைகீழாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஃபைனான்சியல் சுச்சுவேஷனால் மறுபடியும் நடிக்க வந்தாங்க. தன்னோட சொத்துக்களை ஃபுல்லாக அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அபகரிக்கவே ரெண்டு பேருக்குமே திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட மு விரிசலால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே டைவர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் ஸ்ரீவித்யா தன்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, தான் சினிமாவில் நடித்து சேர்த்தி வச்ச கோடிக்கணக்கான சொத்துக்களை இசை மற்றும் நடன கல்லூரியில் படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்குறதுக்கு முன் வந்தாங்க. கடைசியாக மூணு வருஷ காலம் புற்றுநோயோட போராடினவங்க கடைசியாக ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தன்னோட ஐம்பத்தி மூணாவது வயசில் உயிரிழந்தாங்க. ஸ்ரீவித்யாவோட இந்த சோகமான வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.